ஹலோ மக்களே, எங்களோட வீட்டை சுத்தி நிறைய காலி இடங்கள் இருந்தது. இதுல என்ன பண்ணலாம்னு ரொம்ப நாளாவே யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. எங்க கிட்ட பாத்தீங்கன்னா விதைகள் நிறையவே இருந்தது. என்னென்ன விதை இருக்குன்னு உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்க. இந்த விதைகள்ல நான் ஒரு 4 விதை சூஸ் பண்ணிருக்கிறேன். வீட்டு குழம்பு செலவுக்காக காய்கறி செடி மட்டும் நடலாம்னு பிளான் பண்ணி 4 விதை சூஸ் பண்ணிருக்கேன். இது என்னென்ன விதைகள்னு நான் சொல்ல மாட்டேன், நீங்க கண்டுபிடிச்சு கமெண்ட் பண்ணுங்க. விதைகள் பேரை யாரு கரெக்டா கமெண்ட் பண்றாங்களோ அவங்களோட கமெண்ட்டை நான் ஃபர்ஸ்ட்ல பின் பண்றேன். அது மட்டும் இல்லாம ஒரு 40-50 தென்னங்காய் நாத்து விட போறோம். இது எங்களுக்கு மட்டும் இல்லாம உங்ககிட்டயும் கொடுக்க போறோம். உங்களுக்கு தேவைன்னா நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, என்னோட இன்ஸ்டா பேஜ்ல டைரக்ட் மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான தென்னங்கன்னா நாங்களே தரோம். இப்போ வாங்க இந்த வீடியோல தென்னை மரத்தை எப்படி நாத்து விடுறோம், இந்த காய்கறி செடிகளை எப்படி நட போறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. அந்த விதைகள்ல இருந்து இந்த 4 விதைகளை தான் நான் சூஸ் பண்ணிருக்கிறேன். இந்த 4 விதையை தான் இன்னைக்கு நம்ம நட போறோம். இதுல ஃபர்ஸ்ட் இந்த விதையை நம்ம நட போறோம். இதை வந்து எங்க வீட்டுல இருந்த கேரி பேக்ல கொஞ்சோண்டு மண்ணள்ளி போட்டு அதுல வந்து விதையை நட போறோம். இது ஒரு 10 நாள் 15 நாள் இருந்ததுன்னா இந்த விதைகள் வந்து நல்லா வளர்ந்துரும். அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம எந்த இடத்துல நடணுமோ அந்த இடத்துக்கு குழிய பறிச்சு இந்த கேரி பேக்கை கிழிச்சிட்டு அந்த இடத்துல கொண்டு போய் நட்டுக்கலாம். நட்டு நம்ம தண்ணி ஊத்தி வளர்த்துக்கலாம். இது வந்து செடி தான், அதனால நாங்க கேரி பேக்ல போட்டோம். இதை நம்ம எடுத்து கொண்டு போய் நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற பைப்பு பக்கத்துல வச்சிடலாம். ஏன்னா நம்ம பைப்பு திறக்கும் போதுதான் தண்ணி ஊத்தணும்னு ஞாபகம் வரும். அதனால பைப்பு கிட்ட வச்சாச்சு. இது பாத்தீங்கன்னா அடுத்த விதை. இந்த விதை கொடியா வளரக்கூடியது. இதை டைரக்டா நிலத்திலேயே நம்ம நட்டுறலாம். இந்த விதையை ஊன்றதுக்கு நம்ம குழி பறிச்சு தான் ஊனணும். அதுக்கு தான் பிளேஸை சூஸ் பண்ணி நாங்க குழியை தோண்ட போறோம். இது பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு குழி தோண்டணும்னா ஒரு அடி அந்த அளவுக்கு குழி தோண்டினா போதுமான அளவு. இதுக்கு குழி தோண்டுற இடத்துல பாத்தீங்கன்னா ரொம்பவே கல்லுகள்லாம் இருந்தது. கல் இருந்தாலும் செடி வேர் இறங்காம காஞ்சு போயறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த கல்லு கில்லு எல்லாமே எடுத்துட்டு அந்த இடத்துல நல்லா மட்டம் பண்ணி அந்த இடத்துக்கு விதைகள் வளரக்கூடிய அளவுக்கு பொத பொதன்னு விதைகளுக்கு ஏத்த தக்க சூழ்நிலையை நம்ம அந்த இடத்துல உருவாக்கி கொடுக்கணும். அப்பனாதான் அது நல்லா வளரும். இந்த கொடிக்கு பாத்தீங்கன்னா நாங்க கொஞ்சோண்டு உரம் போட்டிருக்கோம். என்ன உரம்னு பாத்தீங்கன்னா மாட்டு உரம் தான். எங்க பக்கத்திலேயே மாட்டு உரம் வந்து நல்லாவே மக்கி இருந்தது. அதை கொஞ்சோண்டு அள்ளி அந்த குழியில போட்டாச்சு. இந்த விதையை நம்ம டைரக்டா அப்படியே ஊன முடியாது. அந்த குழியில தண்ணியை ஊத்தி இந்த தண்ணி இஞ்சினதுக்கு அப்புறம் ஈரப்பதமான மண்ணுல தான் நம்ம இந்த விதையை ஊன போறோம். இந்த விதையை எப்படி ஊனணும்னு பாத்தீங்கன்னா ஒரு விரல்ல ஓட்டை போட்டு அந்த ஓட்டையில அந்த விதையை போட்டு மேல மூடி விட்டுறணும். இந்த விதையை தான் ரெண்டாவது விதை. இந்த விதையை நம்ம இப்ப நட போறோம். இது என்ன விதைன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த இடத்தன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப ஈரமாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி காஞ்சு இருக்கக்கூடாது. கரெக்டான ஈரப்பதத்துல மண் இருக்கணும். இப்ப இந்த சைட்ல பாத்தீங்கன்னா ரொம்பவே தண்ணி இருந்தது. அதனால கொஞ்சோண்டு மண்ணள்ளி போட்டு அந்த விதை வளர்றதுக்கான தக்க சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துட்டு அந்த விதையை நம்ம ஊன்றோம். இதை அப்படியே விட முடியாது. இதை அப்படியே விட்டோம்னா நம்ம வீட்டுல கோழி, நாய் இதெல்லாம் எல்லாமே பறிச்சிரும். அதனால இதுக்கு வந்து நாங்க ஒரு குச்சி கட்டி வச்சிருக்கிறோம். அதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த குச்சி பாத்தீங்கன்னா நாங்க வீட்டிலேயே பண்ணுனதுதான். இது என்னன்னு பாத்தீங்கன்னா தென்னை மரத்துல இருக்கிற அந்த தென்னை மட்டையில வர குச்சி தான். தென்னை குச்சியும் பாலையும் வச்சு 4 பக்கமும் சுத்தி தட்டி மாதிரி கட்டி வச்சிருக்கிறோம். இதை நம்ம கொண்டு போய் நட்ட விதைக்கு மேல 4 பக்கமும் இருக்கிற மாதிரி அந்த இதை அப்படியே மூடிட வேண்டியதான். இதை நம்ம கோழி உள்ள போகாம இருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கொடி வளர்ந்ததுக்கு அப்புறமும் அந்த கொடியையும் இது மேலேயே ஏத்தி விட்டுக்கலாம். நமக்கு காய் பறிக்கிறதுக்கும் ஈஸியா இருக்கும். அதுக்காகவும் இது யூஸ் ஆகும். இதை நம்ம அப்படியே விட்டாலும் கோழி அடியில பூந்து போயிரும். அதனால இது வந்து சீலை துணி போட்டு நல்லா சுத்தி கல் எடுத்து வச்சிடலாம். ஏன்னா அந்த குச்சி வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸா இருக்கும், காத்துல விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால சீலையில சுத்தி கல் எடுத்து வச்சிட்டோம்னா வெயிட்டுக்கு தள்ளாம இருக்கும். இந்த விதை மூணாவது விதை. இது என்ன விதைன்னு கமெண்ட் பண்ணுங்க. இதுவும் அதே மாதிரிதான் நம்ம விதைக்கேற்ற சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துட்டு தண்ணியை ஊத்தி அந்த இடத்துக்கு நல்லா இஞ்சினதுக்கு அப்புறம் விதையை ஊன போறோம். இதுக்கு வந்து நாங்க அந்த மாதிரி எதுவுமே பண்ணல. ஏன்னா இது வந்து இதுவும் கொடிதான். பக்கத்துல ஒரு மரம் இருக்கு. இது வளர்ந்ததுக்கு அப்புறம் அந்த மரத்திலேயே ஏத்தி விட்டுறலான்ட்டு அந்த மரத்துக்கு பக்கத்துலயே நட்டாச்சு. இந்த கொடி பாத்தீங்கன்னா சீக்கிரமா வளரக்கூடியது. அதனால கோழி சீக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் நம்ம நட்ட உடனே சீச்சிரும்னு சொல்லுவீங்க. அதுக்காக என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ஒரு வேப்பங்குச்சியை வெட்டி அந்த விதை நட்ட இடத்துக்கு மேல போட்டாச்சு. ஒரு 2 நாள் ஆச்சுனாவே அந்த விதை நல்லாவே முளைக்க வர ஆரம்பிச்சிரும். அந்த மரத்திலே ஏத்தி விட்டுருவோம். இது மூணாவது விதை. இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா குழி பறிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம மேலாவில இருக்கிற மண்ணை மட்டும் தள்ளி விட்டு தண்ணி ஊத்துற மாதிரி குழியை லைட்டா பறிச்சு விட்டு அப்படியே ஊனலாம். இதுவும் பாத்தீங்கன்னா இதுவும் கொடி வகையோட சேர்ந்ததுதான். இது வந்து கோழி பறிக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா எங்க கிட்ட மாட்டு தொட்டி பழசு இருந்தது. அது வந்து பாத்தீங்கன்னா அடிபாகம் மட்டும் உடஞ்சிருச்சு. அதை தூக்கி அப்படியே அதை திருப்பி கமுத்து போட்டோம்னா கோழி உள்ள போகாது. அப்ப ஒளிச்சேர்க்கை நடக்காதுன்னு சொல்லுவீங்க. இது வந்து நம்ம ஒரு நாள் 2 நாள் போட்டோம்னாவே போதும், இது நல்லாவே தளைஞ்சு வந்துரும். அப்புறம் அந்த தொட்டியை தூக்கி நம்ம தூர வச்சிடலாம். இது பாத்தீங்கன்னா நாங்க காலையில 7 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு இந்த விதைகளை நட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் அந்த தொட்டி. இதை எடுத்து நம்ம அப்படியே கமுத்து வச்சிடலாம். கோழி சீக்க வாய்ப்பு இல்ல. இந்த தொட்டியை எடுத்து விதைகள் சென்டரா இருக்கிற மாதிரி அந்த விதையை சுத்தியிலும் மூடி வச்சிட்டோம்னா கோழி பறிக்காது, நாய்களும் சீக்காது. நமக்கு விதை எந்த ஒரு டேமேஜ் இல்லாம சீக்கிரமா வளர்ந்து வந்துடும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த இடத்துல தான் நம்ம தென்னங்காயை நாத்து விட போறோம். இந்த முருங்கை மரத்துக்கு முன்னாடி நாத்து விடலான்னு பிளான் பண்ணி இந்த இடத்த கிளீன் பண்ண போறோம். இந்த சதுரத்துக்குள்ளதான் நம்ம தென்னங்காயை ஊன போறோம். நாங்க வந்து பாத்தீங்கன்னா தென்னை மரத்துல இருந்து தானா காஞ்சி கீழே விழுகிற தேங்காயை மட்டும்தான் நாத்து விட்டு நட போறோம். ஏன்னா அதுதான் சீக்கிரமாவும் நாத்து வளரும், தேங்காயும் நல்லா இருக்கும், தென்னை மரமும் சீக்கிரமா நல்லா இருக்கும், எந்த ஒரு சீக்கும் வராது அப்படின்னு சொல்றாங்க. அதனால அந்த மாதிரி காயை தான் நாங்க சூஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறோம். இந்த நாத்தை விடுறதுக்கு பாத்தீங்கன்னா நம்ம மண்ணுல இருந்து அந்த தேங்காய் கீழே குழியில மூடுற அளவுக்கு குழி பறிக்கணும். அதாவது மண்ணை போட்டு மூடுனோம்னா மட்டமா இருக்கணும், தேங்காய் கீழே இருக்கணும். அந்த அளவுக்கான குழியை நம்ம பறிக்கணும். நான் பறிச்ச அன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா முன்னாடி நாள் தான் மழை பெஞ்சுது. அதனால எனக்கு குழி பறிக்க ரொம்பவே ஈஸியா இருந்தது. சீக்கிரமாவே நான் பறிச்சு முடிச்சிட்டேன். இந்த குழி பாத்தீங்கன்னா போதுமான அளவு ஆழம் இருந்தது. இப்ப நம்ம போய் தேங்காவை எடுத்துட்டு வந்துடலாம்.
இதுதான் பாத்தீங்கன்னா அங்க சூஸ் பண்ணி வச்சிருக்கிற தேங்காய். இதுல எப்படி 30 காய்க்கு மேலதான் இருந்தது. இந்த தேங்காயை நாங்க எப்படி ஊனணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு தேங்காயோட இன்னொரு தேங்காய் 4 அங்கல அகலத்துல இருக்கணும். நடுவுல கேப்ல பாத்தீங்கன்னா பூரா மண்ணு போடணும். எதுக்காக இப்படி நடுறோம்னு பாத்தீங்கன்னா, திரும்பி இந்த நாத்து முளைச்சதுக்கு அப்புறம் அப்பதான் புடுங்கறதுக்கு வசதியா இருக்கும். நம்ம கிட்ட கிட்ட நட்டோம்னா மத்த தென்னை மரத்தோட அந்த இதுவும் வேரும் புடுங்கிக்கிட்டு வேஸ்டா போக வாய்ப்பு இருக்கு. அதனால 4 அங்கலம் கேப் விட்டு நடணும். இந்த அகலம் பாத்தீங்கன்னா போதுமான அளவா இருக்கும். ஓரளவுக்கு மீடியமா நம்ம கேப் விட்டு கேப் விட்டு மண்ணை போட்டு மூடிடலாம். நாங்க பாத்தீங்கன்னா எல்லா காயுமே ஒரே குழியிலேயே வச்சு மண்ணள்ளி போட்டு மூடியாச்சு. பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு போதுமான அளவு. இந்த தேங்காய் எல்லாமே மண்ணுக்கு மேல தெரியாம மண்ணை போட்டு ஃபுல்லாவே நம்ம மூடிடணும். இதுக்கு வீக்லி 2 டைம்ஸ் அல்லது 3 டைம்ஸ் தண்ணி விட்டாவே போதும். 3 மாசத்துலயே நல்லாவே குருத்து வளர்ந்து தென்னங்கன்று ஊன்ற அளவுக்கு வந்துடும். ஸோ அவ்வளவுதான், எல்லா தேங்காயும் நம்ம நாத்து விட்டாச்சு. இதுல பாத்தீங்கன்னா 1-2 தேங்காய் வெளியில தெரியும். இதையும் நம்ம நல்லாவே மண்ணு போட்டு மூடிட்டோம்னா சீக்கிரமாவே குரோத் ஆகும். அவ்வளவுதான், இந்த வீடியோ முடிஞ்சு மக்களே. அடுத்த வீடியோல என்னென்ன கொடி நட்டிருக்கிறோம் அப்படிங்கிறது, அது தழைஞ்சு வந்ததா இல்லையாங்கிறதெல்லாம் அடுத்த வீடியோ அப்டேட்ல சொல்றேன். இந்த வீடியோ அவ்வளவுதான் மக்களே. டாடா, பாய் பாய்.